ஸோ நானும் இவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறது. ஒரு வாசோட சைலஞ்சரை பாருங்க, பாருங்க எப்படி கலட்டி எப்படி ஒரு இன்ஜினை பிடிச்சி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது தெரியும் நிறைய. ஸோ ஒரு லாங் ட்ரைவ் போகிறதா இருந்தால் எவ்வளோக்கு. ஸோ டிஆர்எஸ் ரோலுக்கு வணக்கம். நம்ம ரோலில் சும்மா வேறு லெவலாக இருப்பீங்க. நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயிலில் தாங்க இருக்கோம். நான் இதுக்கு முதல்ல இந்த இடத்துல ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த வீடியோ என்னத்தை பற்றி பார்க்க போறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட தெரியும், நம்ம லாங் ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணோம். அந்த லாங் ட்ரிப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளைக்கு நான் எப்படி போவேன். அதுக்காக நம்ம பைக்கை வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்து நிறைய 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 மோட்டிவேட் வேலை பார்த்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் நான் நிறைய கொஞ்சம் பொருட்கள் நிறைய நிறைய கொஞ்சம் மோட்டிவேட் சாமான் வாங்கியிருப்பேன். அந்த வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணேன். பட் நம்ம கோப்ரோவில் கொஞ்சம் சின்ன சின்ன கொஞ்சம் இஷ்யூஸ் வர அந்த வீடியோ எனக்கு சரியாக எடுக்க முடியலை. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் கஷ்டமாக இருக்குது. நான் அந்த வீடியோ வந்து எடுத்துட்டேன். பட் நம்ம பைக் வந்து கராச்சியில் கொடுத்துட்டேன். கொடுத்து அந்த வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் நடந்துட்டுருக்கு. நீங்கள் எப்படியும் இந்த வீடியோவில் எல்லாத்தையும் பார்ப்பீங்க. பட்டு கொடுத்து நான் ஒரு காலைல ஒரு 10 மணிக்கு கொடுத்தேன். 10 மணிக்கு கொடுத்து அப்புறம் ஒரு 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன். பட் அவங்க கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லி அவங்க சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னு வெளியில் போனவங்க இன்னும் 3 மணிக்கு வரணும், இன்னும் வார மாதிரி இல்லை. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3:30 ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா CV 600 இப்போ வந்திருக்கோம். இப்படி எந்த இடத்துல எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி நம்ம பைக் கொடுத்த இடத்துல பார்த்து அப்படி நம்ம பைக்கில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நம்ம நைட்டுக்கு அக்கரைப்பற்று டவுனுக்கு போய் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் சாமான் வாங்குறதுக்கு இருக்குது. அந்த வீடியோ நான் எப்படியும் ஷூட் பண்ணி எடுத்துருவேன். நிறைய பேர் தெரியல, அப்படி இந்த வீடியோக்குள்ளே போயிடுவோம். அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் நிறைய விஷயம் நீங்கள் அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம டிஆர்எஸ் நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. நம்ம போகிற வீடியோவில் உங்களுக்கு அப்போ டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். அப்படி இந்த பைக்கை பார்த்துட்டு போனால் இதுக்கு முதல்ல நான் காட்டியிருப்பேன். இந்த பைக்கில் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். பட்டு நான் நினைக்கிறேன் இதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் நிறைய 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 இன்னும் 2-3 வீடியோ இங்கே வரும். இதுக்கப்புறம் வந்து இல்லாமல் கொழும்புலேருந்து நான் வரும்னு நினைக்கிறேன். கொழும்புலேருந்து நிறைய நிறைய இடங்கள் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, முக்கியமாக லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். நம்ம பைக்கு வந்து நிறைய பேரும் அந்த இன்றையோட நான் இதுக்கப்புறம் நீங்கள் இந்த நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள். போக போன நிறைய அப்டேட் கொடுக்குறேன். பட் இதில் வந்து டே 3 போட்டிருப்பேன். சரி வாங்க நிறைய பேசுகிற அப்படி வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ எங்கே இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஹெச்என்பி பேங்கில் காசு எடுத்துகிட்டு நம்ம பைக்கை கொடுத்த கராச்சிக்கு தாங்க போகிறோம். எனக்கு இன்றைக்கு பைக் நம்ம பைக் கை கிடைக்குமான்னு எனக்கு சந்தேகம் தான். சொன்னால் நான் பைக்கை கொண்டு கொடுத்தது காலையில், இன்னும் அந்த வேலை முடிக்கலை. பட் நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. பட் பைக்கை கொண்டு கொடுத்துட்டோம். பட் கடை பூட்டி இருந்துச்சுன்னா ஷுவர் நம்ம லாங் ட்ரிப் ஏதாச்சும் பிளான் பண்ணுறோம்னா இருக்கிற பைக்கில் எல்லா பிரச்சனையும் இருந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் இதுக்கு முதல்ல நிறைய லாங் ட்ரிப் போயிருக்கேன். பட் அதில் வீடியோ எடுத்ததில்லை எதுவுமே. பட் இப்போ தான் நான் வீடியோ எடுக்க போகிறேன். அதுக்காகவே எல்லாத்தையும் ரெடியாக கொண்டு வரேன். ஏன்னு சொன்னால் இதுக்கு முதல்ல நான் நிறைய லாங் ட்ரிப் போகும்போது மாட்டுப்பட்டிருக்கேன். ஸோ அதால் இந்த தரம் மாட்டக்கூடாதுன்னு தான் நான் இப்போ எல்லாத்தையும் செஞ்சுக்கிறேன். பட் இப்போ நம்ம இந்த ஊரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் வந்து யாருமே இல்லை. பாருங்கள் எப்படி விரிச்சு ஓடி கிடக்குன்னு ரோடு.
ஸோ ரோட்லலாம் நிறைய பெரிய பைக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஃபீலிங்காக தான் இருக்கும், ஐயோ நமக்கிட்ட இல்லைன்னு. பட் அந்த ஃபீலிங்கெல்லாம் இல்லைங்க. ஸோ நம்ம இன்னும் ஒரு காலத்தில் இதை விட பெரிய பைக் எடுக்கும்னு நம்ம மனசில் நினைக்கும் போது பட் அந்த கவலையெல்லாம் இல்லாமலே போயிடுது. வேணா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு அந்த கவலை வரல. பட் வருங்காலத்தில் எனக்கு தெரியல எப்படி போக போகுது, எப்படி இருக்க போகுதுன்னு. பட் நான் இருக்கிற வரைக்கும் ஃபுல்லாக ட்ரை பண்ணி தான் இருக்க போகிறேன். பட் இப்போதைக்கு நிறைய செலவுகள், கிட்டத்தட்ட நீங்கள் நினைஞ்சு கூட பார்க்கக்கூடிய செலவுகள் எனக்கு இந்த பைக்காக போயிருக்கேன்டா. அவ்வளோ ரெடி பண்ணிட்டுருக்கேன் பைக்கை. பட் இப்போ இப்படியே போயிட்டு நம்ம அந்த கரைச்சிக்கிட்டே இருந்து அப்படி அங்கே வச்சு வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இந்த இடத்துல நான் நிறைய பேசிட்டேன். பட் எனக்கு நான் நினைக்கிறேன் இப்படி இன்னைக்கு இந்த பைக் கிடைக்காது, இன்னும் அடுத்த ஒரு இன்னொரு வீடியோவில் பைக் கிடைக்கும். பட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நான் பைக்கை கொடுத்தது. பட் நிறைய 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 வேலைகள் செஞ்சது, அந்த வேலைகள் தந்தது பார்க்க போகிறீங்க. சரி, அப்படி அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேங்க. ஸோ பைக்கை கழட்டி போட்டுருவாங்க அப்படியோ. இந்த பக்கம் பாருங்கள், டேங்க் சீட்டெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பக்கம் ஒரு இன்ஜினை பிடிச்சி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காரு. பாப்போம், ஹாட்டை மட்டும் தனியாக கழட்டுறாங்க. ஃபுல்லாக ஸ்டிக்கர் எல்லாம் ரிமூவ் பண்ணுவோம். ஸோ நம்ம பைக் வாங்கிட்டு வந்த சாமான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துல பைக்கில் வச்சிருக்காரு. அப்படி அவ்வளோ இல்லை, சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குது. பட் நம்ம இதுக்கு பிறகு தான் பெரிய பெரிய வேலையெல்லாம் வரும். ஸோ பெரிய கடை இல்லை, ஒரு சின்ன கடை தான். நம்ம வளமையாக இங்கே தான் வந்து செய்வோம். உங்களுக்கு தெரியும் நான் நிறைய வீடியோவில். ஆனால் செம்மையாக செஞ்சு கொடுப்பாரு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி. இந்த இடத்துல டேங்கை போட்டு அப்படியே கழட்டிட்டு இருக்காரு. பாருங்க, ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு ஃபுல்லாக ஒரு மோடிஃபைட் பண்ணுறதுக்கு இருந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் அப்படியே கழட்டிட்டேன். ஒரு பெக்கப் பண்ணாலும் காட்டுறேன். ஸோ இன்ஜினை கழட்டி இந்த இடத்துல வேறே வச்சுட்டாங்க. ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்க. ஸோ அந்த பக்கம் ஃபுல்லாக வேலை செஞ்சுருக்காங்க. ஸோ என்எஸோட சைலஞ்சரை பாருங்க, பாருங்க எப்படி கலட்டி எப்படி தனியாக எடுத்திருக்கேன். சைலஞ்சர் மாத்திர ஐடியாவில் இருந்தேன். பட் இப்போதைக்கு பட்ஜெட் கூட இருக்குது. ஏன்னா நிறைய வேலை இருக்கிறதால சைலஞ்சரை மாற்றலை. பட் ஃபுல்லாக மாற்றி எடுத்தால் அவ்வளோ அழகாக இருக்கும். பட் வரும் இந்த சொக்கட்டம் இப்படி ஏற்றுறோம் பின்னுக்குள்ளே அந்த உங்களுக்கு ரெட் கலரில் இருக்கு, நான் காட்டுறேன். ஸோ ஒரு லாங் ட்ரைவ் போகிறதா இருந்தால் எவ்வளோக்கு பைக்கை ரெடி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு இப்படி ரெடி பண்ணி எடுக்கிறேன். பட் இந்த இடத்துல இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வெளியில் போகிறாங்க. அந்த டைம் நான் வீடியோ எடுக்கிறேன். பட் நீங்கள் பாருங்கள், அப்படியே சைலஞ்சர் அப்படியே கழுவி வச்சுருக்காங்க ஒவ்வொரு பக்கமும். இந்த பக்கம் ஒரு பழைய இரும்பு கடை மாதிரி ஒரு வீடு இடம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பல்சர் ஸ்டிக்கரை கலட்டிட்டு இதுக்கு என்ன சொல்லணும், பெட்ரோலா?
பெட்ரோல் ஒரு சீலை துணியில் தொட்டுட்டு அப்படியே இது அப்படியே தொடச்சா இது அப்படியே போயிடும்னா தெரியல எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அதையும் ஃபுல்லாக இந்த ஸ்டிக்கர் இந்த பக்கம் நம்ம பார்த்தோம் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே இதில் ஒயிட் கலர் ஸ்டிக்கர் இருந்திருக்கும், இந்த இதுலலாம் ஒயிட் ரெட் இருந்திருக்கும், எல்லாத்தையும் ஃபுல்லாக கழட்டியாச்சு. பட் சின்ன கடை தான், பார்ப்போம் எவ்வளோ செஞ்சு தரேன்னு தெரியல, இப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த பின்னுக்குள்ளே சீட்டையும் கொஞ்சம் ஏற்றுற உயர்த்தி இப்போ இந்த மட்டத்துக்கு இருக்குது. பட் இப்போ உயர்த்தி எடுத்தால் இப்படி இந்த மட்டத்துக்கு இப்படி வரும், கேடிஎம்மோட மாதிரி உயர்த்த ஏறுமானான்னு தெரியல. பட் அந்த உங்களுக்கு தெரியும் அந்த ரெட் கலரில் இருக்கு பாருங்க, அந்த ரெட் கலரில் 3 மடிப்பு இருக்குது. அந்த மடிப்பை வச்சு இன்னும் உயர்த்தலாம்னு நினைக்கிறேன். பொடியெல்லாம் இப்படி ஏற்றி வச்சுக்காங்க, இதை உயர்த்தி நல்லா இருக்குமா? ஆ, கேடிஎம் லுக் கொண்டு வரும். கேடிஎம்க்கு எப்படி இப்படி தான் இருக்கும். ஸோ கேடிஎம் பைக்கெல்லாம் பார்க்கும்போது தெரியும் இந்த பாட்டில் இருக்கும், என்எஸ்க்கு இப்படி இருக்கும், கேடிஎம்க்கு இப்படி இருக்கும். ஸோ கடை ஓனரை பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டுட்டு பிரதர் வேலை செஞ்சிருக்காரு, நம்மளை விட்டு சாமான் கொஞ்சம் வாங்க போகிறாரு. அது வரைக்கும் அப்படி இந்த இடத்துல அப்படியே வீடியோ ஷூட் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே அவர் வந்தால் அவரை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்ம. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படி இன்ஜினை கழட்டிருக்காரு, அதில் கொஞ்சம் லீக் ஆகிடுச்சு, அதை ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபுல்லாக சரியாக்கிடணும். நிறைய வேலை இருக்குது நமக்கு. நான் அந்த பக்கம் ஒரு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காரு ஒன்று வச்சுட்டு ஸ்கூட்டியோட ஒன்று. ஸோ ஹெல்மெட்டை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே கழட்டி வச்சுட்டு நம்ம கோப்ரோ செட்டப்போட அப்படியே இருக்குது. பட் முடிஞ்ச அளவு ஹெல்மெட்டுக்கு நான் ஒரு ஸ்டிக்கர் அடிக்கிற ஐடியாலாம் இருக்கேன். பட்ஜெட் எவ்வளோ வருதுன்னு இல்லை, பார்த்து அதையும் அடிப்போம். இதை பார்க்கும்போது தெரியும் நிறைய பேர் தேடி வந்திருக்காங்க அவர். ஸோ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது. இப்படி முடிக்கிறதுக்கு நான் நினைக்கிறேன் பின்னர் எப்படி 3 மணி ஆயிரும். ஸோ இதையும் உயர்த்தி எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இருக்கிறது வந்து இந்த கொஞ்சம் இப்படி வந்து இந்த இப்படி விளங்கும், இந்த இப்படி. அப்போ அந்த லுக் வந்து சும்மா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து தெரியும் நம்ம இந்து கட்டுவோம் எப்படியும். ஸோ பல்சரோட டேங்க் இருக்குது, இதுக்கும் ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையும் கரெக்டாக வரும். பெட்ரோல் அடிச்சா போகுமா அதுக்கு? பெட்ரோல் அடிச்சா போயிருந்தானே. அப்படி இருக்கும். எல்லாத்தையும் பொடியும் இன்ஜினை பொடியும் எல்லாம் சொல்லி கழட்டி போடுவாங்க பைக்கை வச்சுட்டு போனோம். ஸோ ஃபுல்லாக அப்படியே பிரித்து மேய்ஞ்சி வச்சிருக்கு. இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக ஸ்டிக்கரை கழட்டிட்டு இருக்காரு. முன்னுக்கு அந்த டயர் ஃபுல்லாக அப்படியே ஸ்டிக்கரை கழட்டியாச்சு.
பெயிண்ட் வேலை தான்.
ஸோ பெட்ரோல் அடிச்சு அப்படியே அந்த பெட்ரோலை கொஞ்சம் தேய்ச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு சின்ன தடம் நான் ஃபுல்லாக அப்படியே கிளியர் ஆயிடுச்சு டேங்க்.
ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட பைக்கை கொண்டு கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நடையில் போயிட்டுருக்கோம் வீட்டுக்கு. ஸோ பைக்கை கொண்டு கொடுத்துட்டு ஒரு 4 மணி ஆகும்னு நினைக்கிறேன். முடிகிற வரைக்கும் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் இருந்துட்டு ரெஸ்ட் ஒன்று சாப்பிட்டு எடுத்துகிட்டு வருவோம்னு தான் போயிட்டுருக்கோம் இப்போதைக்கு. ஸோ வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி ஆயிடும்னு நினைக்கிறேன். முடிச்சிட்டு எல்லா வேலையும் அடுத்த கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. இதை வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அப்படி அந்த கடையை போயிட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். மற்ற பைக் தான் எடுத்து வருவேன் எப்படியும். ஸோ கடையை பூட்டி வச்சிருக்காரு, பார்த்து சுணங்கமான்னு தெரில. என்னம்மா போய் சுணங்கி வருவோமா? ஆ ஸோ நான் எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு இருக்கிறது, ஒரு வாரம் மாதிரி இல்லை. அப்படியே வீட்டை போயிட்டு ஒரு 5-6 மணி போல் வந்து பார்ப்போம் இந்த வீட்டு. ஸோ கடை போட்டிருக்காங்க, இப்போதைக்கு வரமாட்டார். வீட்டுக்கு போயிட்டு ஒரு 5, 5:30 போல் வந்து பார்ப்போம். இப்படி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.